சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே மணமகிழ் மன்றத்தை எதிர்த்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஆரோக்கியசாமி வழங்க கேட்கலாம். வணக்கம் ஆரோக்கியசாமி, அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க. அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன?
வணக்கம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பர்மா காலனியில வந்து மணமகிழ் மன்றம், அதாவது தனியார் மதுபான கூடம் மணமகிழ் மன்றம் வந்து தொடங்குவதற்காக ஏற்பாடு செய்திருந்தாங்க. ஏற்பாடு செய்த நிலையில வந்து மக்கள் வந்து அப்பகுதியில் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இது வந்து 3 நாட்களாக மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்து வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி சென்றார்கள். ஆனாலும் நேற்று மாலை திறந்து வியாபாரம் அந்த மதுபானம் விற்பனை செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் இப்பகுதி மக்கள் சுமார் 200க்கு மேற்பட்டோர் இங்கே வந்து கூடி அந்த மதுபான கடையின் முன்பாக முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போ வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் ASP மற்றும் துணை மாவட்ட ஆட்சியர், காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் இங்கே வந்து மக்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தி தற்போது இந்த மதுபான கூடத்திற்கு பூட்டு போட்டு உள்ளார்கள். நாங்கள் இவர்கள் மறுபடியும் இந்த மதுபான கூடத்தை அடக்க விடாமல் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று உறுதியளித்ததன் பேரில், அதாவது வருவாய் அதிகாரிகள், ASP மற்றும் துணை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மக்களிடையே உறுதியளித்ததன் பேரில் தற்போது மக்கள் இந்த போராட்டத்தை கைவிட்டு விருந்து சென்று இருக்கின்றார்கள்.
நன்றி ஆரோக்கியசாமி உங்களுடைய விவரங்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.